வணக்கம். முந்தைய ஆண்டினுடைய tnpsc வினாத்தாள் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான்கு விடைகளை கொடுத்துருக்காங்க. இந்த கசட தபர வல்லினம் இருக்குது பார்த்தீங்களா? இக்கு இச்சு இத்து இப்பு இட்டு இரு, அது மேலே வரக்கூடிய உகரமெல்லாம் சேர்ந்துச்சுன்னா கு சு து பூ டூருன்னு வரும். இது ஒரு மாத்திரை அளவில் இருக்கும். இப்போ கு அப்படின்னா ஒரு மாத்திரை, அதோடைய அளவு, ஒலி அளவு. சு அப்படின்னா ஒரு மாத்திரை, தூனா ஒரு மாத்திரை. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நெடில் எழுத்து வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ பான்னு வருது, அதுக்கு அடுத்து கூன்னு வருது வச்சுங்களேன். இப்போ ஒ தனியாக சொல்லும் போது ஒரு மாத்திரை அளவாக இருக்குது. இப்போ பாகு அப்படின்னு சொல்லும்போது பாகுன்னு ஒரு மாத்திரை சொல்கிறதில்ல, ஹு அப்படின்னு அரை மாத்திரை ஒலிக்கிறோம். அதுதான் குற்றியலுகரம்னு பேர். கசடத்தப்புற வல்லினத்தின் மேல் ஏறி வருகிற உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை ஒலிக்கும். இதுதான் குற்றியலுகரம்னு பேர். அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன வரக்கூடாதுன்னா குறில் மட்டும் வரக்கூடாது. இப்போ பகுன்னு வந்தால் அது குற்றியலுகரம் அல்ல, அது முற்றியலுகரம். ஆனால் இந்த கசடதபுர வல்லினத்தின் முன்னாடி ஒன்று நெடில் எடுத்தால் வரலாம், அல்லது பல ரெண்டு மூணு குறில் எழுத்து சேர்ந்து இப்போ பயருன்னு வரலாம். இந்த குற்றியலுகர இந்த குற்றியலுகரத்தினுடைய உகரமானது குறைந்து அரை மாத்திரை ஒலிக்கணும்னா முன்னாடி ஒன்று நெடில் வரணும், அல்லது இரண்டு குறில் வரலாம். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குறில் மட்டும் வந்துச்சுன்னா அது குற்றியலுகரம் அல்ல. கசடதபர வல்லினத்தில் மேல் வரக்கூடிய உகரமானது தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கணும்னா அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து ஒன்று நெடிலாக இருக்கணும், அல்லது பல குறிலாக இருக்கணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய இந்த மடு என்பதுதான் குற்றியலுகரம் அல்லாத சொல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.